Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அப்பா கடையில் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். இது வரைக்கும் டாப்ஸு சுடிதாரெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரெடிஷ்னல் வேர், அதாவது தீபாவளி ஸ்பெஷல் ஐட்டம் இது. அதாவது பியூர் சில்கில் ட்ரெடிஷ்னல் வேர், அதாவது லெஹங்கா ஆக்சுவலாக போனால் உங்களுக்கு இது புது ஐட்டம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ தீபாவளி ரிலீஸ் மாதிரி இது பக்காவாக இருக்கும். அதாவது நார்மலான ட்ரெடிஷ்னல் வேர் வந்து சில்க் பார்த்துருப்பீங்க. இது சில்க்லேயே க்ரஷ்ஷு, அதாவது ஜார்ஜெட்டு ஷிஃபானில் க்ரஷ் வரும். பட் பியூர் சில்கில் வந்து க்ரஷ்ஷுங்கிறது ரொம்ப ரேர் மாதிரி தான். சூப்பராக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த வித் பெல்ட் இங்கே வரும், அருமையான காம்பினேஷன்மா. சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரஷ் டைப், சில்கில் க்ரஷ் வித் டாப் வரும். அதுக்கப்புறம் வித் பெல்ட் வரும் உங்களுக்கு இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷால், ஷால் தாவணி, பாவாடை செட்டு தாவணி ஆக்சுவலாக அப்படியே சொல்லுவாங்க, லேங்கான்னு சொல்லுவாங்க, எல்லா வகையிலும் சொல்லுவாங்க. பெரிய தாவணி வரும் உங்களுக்கு. இது வரும் நல்ல பெரிய தாவணி, சில்க்லேயே வந்துடும். எல்லாமே எல்லாமே சாஃப்ட் சில்க், எதுவுமே சாதா ஐட்டம் இல்லை. சும்மா இந்த பாலிஸ்டர் பட்டு சேலம் பட்டு கிடையாதுமா, எல்லாமே சாஃப்ட் சில்க்கு. பியூர் சாஃப்ட் சில்கில் வந்துட்டு ஃபுல் க்ரஷ். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 38, அதாவது 10 வயசு 12 வயசு போடுற மாதிரி சைஸ் இது. அதாவது ஹைட் வந்து 36 வரும், அப்போ 38 வரும். அதே மாதிரி செஸ்ட்டும் அதே மாதிரி 36 38 வந்துடும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புது ஐட்டமாக தீபாவளி கலெக்ஷன் மாதிரி. சில்கில் வந்து க்ரஷ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்மள்ட்ட வந்திருக்கோம், எங்கேயுமே இருக்காது சில்க் க்ரஷ். பொதுவாக ஜார்ஜெட்டு ஷிஃபானில் வரும், சில்க் க்ரஷ் வந்திருக்கு. இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஜார் ப்ரைஸ் 3900 வரும், 3900 ரூபாய் வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தீபாவளி கலெக்ஷன் ஆஃபர் ப்ரைஸ் வந்து 1495, வெறும் 1495 ரூபா. சில்கில் க்ரஷ், அதாவது தையக்கூலியே 1500 கொடுக்கணும் உங்களுக்கு பட்டு வாங்கினீங்கன்னா. இந்த பட்டுலேயே வந்து ஃபுல் க்ரஷ் மாதிரி. இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 4-5 கலர்ஸ் வருமா இதில். அதாவது சைஸ் வந்து 36 38 ரெண்டு சைஸ் தான் வரும். கலர்ஸ் வந்து 4-5 கலர்ஸ் வரும் தான். இது ஒரு காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுதான், இது வந்து கோல்டு, இது க்ரீன் போட்டாங்க. க்ரீனில் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் மாதிரி. அதுக்கப்புறம் பாருங்கள் இன்னொரு கலர், இது ஒரு அருமையான கலர். என்ன கலர்? எல்லாமே ஃபேன்சி கலர்மா, எந்த கலருமே கலர் பேர் சொல்ல தெரியாது, எல்லாமே டிஃப்ரெண்ட்டான கலர். இந்த இது பாருங்க எலாச்சி கலர், எலாச்சி கலர். இது ஒரு டிஸ்டம்பர் கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான என்ன colour, lavender, lavender super lavender combination. இங்கே பாருங்க லாவெண்டர் கலர். இன்னொரு விஷயமா கை வந்து உங்களுக்கு 3/4 வந்துடும். எல்லாத்துலேயும் கை 3/4 வரும். கலர்ஸ்லாம் அருமையாக இருக்கும். மொத்தம் 5 கலர் வருமா டிசைனில். புது டிசைன், யார்ட்டுமே இல்லாத டிசைனு. பட்டில் வந்து க்ரஷ்ஷு, பொதுவாக ஷிஃபானில் க்ரஷ் வரும் பார்த்துருப்பீங்க. பட்டில் ஃபஸ்ட் டைம் க்ரஷ் வந்துருக்குதா. இது ஒரு கலர், நாலாவது ஒரு டிஸ்டம்பர், இது ஒரு டார்க் டிஸ்டம்பர் கலரு. அதுக்கப்புறம் பக்கா லாவெண்டர், பர்பிள் கலர் சொல்லுவாங்க இதை ஆக்சுவலாக. நாகப்பழ கலர், அருமையாக நாகப்பழ கலர் மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதான் மொத்தம் வந்து 1 2 3 4 5 6 கலர், 6 கலருமே அருமையாக இருக்கும். ஆறுமே அருமையான கலருமா. இதெல்லாம் பாவாடை தேவை லேங்கா சொல்லுவாங்க, ரெடிமேட் லேங்கா. இது பியூர் சாஃப்ட் சில்க். இது சாஃப்ட் சில்க் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஃபுல் ஜக்கார்டு மாதிரி டிஃப்ரெண்டான ஸ்டைலு. மெயினாக வந்து க்ரஷ்ஷு. இங்கே பாருங்க எல்லாமே க்ரஷ்ல வரும். க்ரஷ்ல வாய்ப்பே கிடையாதுமா. இது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜார்ஜெட்டில் சிஃபானில் பார்த்துருப்பீங்க க்ரஷ்ஷு. ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு பட்டில் வந்திருக்கு. அது தீபாவளி கலெக்ஷன், புது ஐட்டம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். இது இதான் இது காமியா க்ளோஸ்அப்பில் சூப்பராக இருக்கும். அப்புறம் நெக்கில் ஒர்க்கு வரும் உங்களுக்கு, ஸ்டோன் ஒர்க் நெக்கில் வரும். அப்புறம் வந்து கை 3/4 கை வரும். ஒரு பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஜக்கார்டு வித் க்ரஷில் சாஃப்ட் சில்கில் லேங்கா. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 36, 38, 10 வயசு, 12 வயசு, 15 வயசு வரைக்கும் போடலாம். ஹைட்டை பொறுத்து இருக்குது. இது ஹைட்டு வந்து 36 இன்ச்சு வரும், 38 வரும். ஸோ நீங்கள் இன்ச்சு வச்சு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஸ்டாப் பண்ண வச்சுக்கோங்க. அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா இதுவும் ட்ரெடிஷ்னல் வேர் தான். இதுவும் ட்ரெடிஷ்னல் வேர் தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து க்ரஷ், இது வந்து க்ரஷ் வேண்டாம் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது எனக்கு பட்டிலே வேணும், க்ரஷ் வேண்டாம், ரொம்ப ட்ரெடிஷ்னலாக வேணும், ஜக்கார்டில் வேணும். இதெல்லாம் கல்யாணத்துக்கு, ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் ஃபுல் ஜக்கார்டு. இது ஃபுல் ஜக்கார்டில் இது வந்து உங்களுக்கு தாவணி வந்துடும். இந்த பெல்ட்டு ப்ளஸ் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இதெல்லாம் பக்கம் ரெடிமேட்மா. பெரிய பார்டர், காப்பர் பார்டர் வரும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக் ஒர்க் இதுலேயே வந்துடும். 3/4 ஹேண்ட் வந்துடும். இதுலேயே சைஸ் பார்த்தீங்கன்னா 36, 38 தான். அதாவது 10 வயசு, 12 வயசு, 15 வயசு பொண்ணு வரைக்கும் போடலாம். ஹைட்டை பொறுத்து இருக்குது. ஹைட் வந்து 36, 38 ரெண்டு ஹைட்டுமே வரும் உங்களுக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 கலர்ஸ் வரும். கலர்ஸ் காமிக்கிற பாருங்க. இது ஒரு கோல்டு, கோல்டுலேயே வந்துட்டு க்ரீன் அந்த ஸ்டைல். இது எல்லாம் பிராண்ட் ஐட்டம். எதுவுமே ஆர்டினரி சேலம் பட்டோ சாதாரண பட்டோ கிடையாது. எல்லாமே சாஃப்ட் சில்க் மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வித்தியாசமான காம்பினேஷன், புது ஸ்டைல் தான். தீபாவளி கலெக்ஷன் எல்லாமே தீபாவளி கலெக்ஷன். இந்த ப்ரைஸு கிடைக்காது. வெறும் 1495 வந்து க்ரஷ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 29 வந்து ஆஃபர் போக 1395. இது 100 ரூபா கம்மி வரும். அது 495, இது வந்து 1395 ரூபா. இந்தா இந்த கலர் பாருங்க, சூப்பர் கலர் மாதிரி க்ரீன், அருமையான க்ரீன் தான். சூப்பரான ஃபுல் டார்க் க்ரீன் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா பேரட் க்ரீன், நல்லா ஃப்ளோரசன் கலர் மாதிரி ரொம்ப அருமையான கலர், சின்ன பொண்ணுங்க அருமையாக இருக்கும் டிசைன்ஸ் தான் உங்களுக்கு. இது பாருங்க, இது ஒரு க்ரீன், க்ரீனில் வந்துட்டு சஃபயர் வந்து ஷால் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க், பட்டிலே வரக்கூடிய ராணி ரோஸ், ராணி ரோஸ் சொல்லுவாங்க. இது அருமையான காம்பினேஷன். இது இது மொத்தம் 2 டிசைன்ஸ் வந்திருக்குமா, ரெண்டுமே ஆஃபரில் வந்திருக்கு. இந்த விலைக்கு வாய்ப்பே கிடையாது. 1495, 1395 ரெண்டே ப்ரைஸ் தான் வந்திருக்குது. ஸோ யார் யாருக்கு என்ன வேணுமோ நீங்கள் உடனே ஸ்க்ரீன் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெயிட் பண்ண வேண்டாம். மொத்தமாக ஒரு 5-6 செட்டு தான் வந்திருக்கு, நிறைய வரலாமா. தீபாவளி ஐட்டம். ஸோ தீபாவளிக்கு யாருக்கு என்னென்ன வேணுமோ இப்போ ஆர்டர் புக் பண்ணிக்காங்க, வெயிட் பண்ண வேண்டாம். க்ரஷ்ங்கிறது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. இது வரைக்கும் எந்த கடையுமே வந்து கிடையாது. அந்த க்ரஷ்ல வந்து சில்கில் க்ரஷ், அப்புறம் ட்ரெடிஷ்னலாக வேணும், அந்த க்ரஷ் வேண்டாம், நார்மல் ஜக்கார்டு வேணாம், இந்த மாதிரி ஸ்டைல் ஜக்கார்டு ஸ்டைல். ஸோ ரெண்டுமே இருக்குது. ஸோ யாருக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.